இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி இருபது என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். நாடாளுமன்றத்தில் (Parliament) பேசும்போது மற்றும் அதிகாரபூர்வமாக செயல்படும் போது எந்த மொழி பயன்படுத்த வேண்டும் என்பதை குறிப்பிடுகிறது. அதிகாரபூர்வ மொழி. நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தப்படும் அதிகாரபூர்வ மொழிகள்: இந்தி, ஆங்கிலம். ஒரு எளிய விளக்கம்: மசோதா, சட்ட வரைவு, அதிகாரபூர்வ ஆவணங்கள் போன்றவை இந்தி அல்லது ஆங்கிலத்தில் தயாரிக்கப்படும். உறுப்பினர்களின் உரை மொழி (Member's Speech Language). உறுப்பினர்கள் தங்கள் மூல மொழியில் பேசலாம். ஆனால் அந்த மொழியை மற்றவர்கள் புரிந்து கொள்ளாத பட்சத்தில், மொழிபெயர்ப்பாளர் (Translator) மூலமாக அதனை விளக்க வேண்டும். உதாரணம், ஒரு தமிழ்நாடு எம்பி தமிழில் பேசலாம். ஆனால் மற்ற உறுப்பினர்கள் புரிந்து கொள்ள மொழிபெயர்ப்பு வழங்கப்படும். சேர்பர்சன், ஸ்பீக்கரின் விதிகள். ஒரு மொழியில் பேச்சு நடக்கும்போது ஒழுங்கு காப்பது. எந்த மொழி பயன்படுத்தலாம் என்பதை சேர்பர்சன் ராஜ்யசபா அல்லது ஸ்பீக்கர் லோக்சபா தீர்மானிப்பார். இது சீரான செயல்பாட்டிற்காக செய்யப்படுகிறது. உதாரணம், ஒரு உறுப்பினர் அரிதான மொழியில் பேசினால், ஸ்பீக்கர் மொழிபெயர்ப்பு ஏற்பாடு செய்யும் விதியை நிர்ணயிப்பார். இறுதியாக, Article நூற்றி இருபது நாடாளுமன்றத்தில் மொழி பன்மை லிங்குவிஸ்டிக் டைவர்சிட்டி பாதுகாக்கப்படுவதையும், அதிகாரப்பூர்வ வேலைகள் இந்தி மற்றும் ஆங்கிலம் வழியாக நடைபெறுவதை உறுதி செய்கிறது. இது இந்தியாவின் பல மொழிகளின் ஒற்றுமையை யூனிட்டி இன் டைவர்சிட்டி பிரதிபலிக்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.